மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே நம்முடைய திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியில் கலைக்கல்லூரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழிலே கட்டப்பட வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் நன்னிலம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கொரோனா காலமெல்லாம் பேசினா அதுக்கு முந்தின காலம் அது பள்ளிக்கூடம் கட்டணும்னு சொல்லுது. இடம் பத்து வருடமாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். பதினேழுலேருந்து இது வரைக்கும் இரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக இடம் ஒதுக்கி கொடுக்க முடியல. குடவாசல் பகுதியிலிருந்து பக்கத்தில் இருக்கின்ற இடத்துல இப்பொழுது கட்டடம் கட்டுவதற்காக நம்முடைய ஆட்சி காலத்தில் முயற்சி பண்ணார்கள், அவர்கள் வாங்கி கொடுக்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் இப்பொழுது கட்டடம் வந்து டெண்டர் விடப்பட்டு நம்முடைய வேலைகள்லாம் துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆட்சி காலத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின் பேரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய அவர் குடவாசல் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற இடத்திலே தான் ஒரு இடம் அங்கே விலைக்கு வாங்கி நம்முடைய மாவட்ட செயலாளர் மூலமாக இங்கே சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற மூலமாக அந்த இடத்தை பார்க்கிறது அந்த குடவாசல் பக்கத்திலே கட்டுகிறோம். ஆக அவருடைய தொகுதியில் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. அங்கே வந்து கல்லூரியில் வந்து கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பேர் படிக்கிறாங்க. பெண்கள் தான் அதிகம், ஐநூற்றி எண்பத்தி மூணு பேர், மிச்ச பேர் ஆண்கள். ஆகவே அவருடைய காலத்தில் பத்தாண்டு காலத்தில் கட்டியிருக்கலாம், இடம் கிடைக்காதனால தான் கட்ட முடியல அவராலையும். அவரை நான் குறையாக சொல்லவில்லை. ஆக இடம் கிடைக்காது, குடவாசல் பகுதி என்பது இடம் இல்லாத காலத்தினால பக்கத்தில் இருக்கிற இடத்துல இடம் வாங்கி கொடுத்து கல்லூரி கட்டப்பட டெண்டர்லாம் முடிவு செய்யப்பட்டு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது, வேலைகள் நடக்க ஆரம்பிக்கிறோம், ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர் அச்சப்பட தேவையில்லை. கல்லூரி அந்த பகுதியிலே வரும். வகுப்பறையில் முப்பத்தைந்து மா ஆசிரியர்கள், மாணவர் மாணவிகள், பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்க. ஒன்றும் குறையெல்லாம் கிடையாது. நீங்கள் கேட்கறது வந்து குடைவாசல் பக்கத்தில் இடம் இருக்கிற காலத்தினால தான் அந்த இடத்துல இருக்க இடம் கிடையாது. இப்பொழுது வந்து நீங்கள் சொல்லுகிறீர்கள் பத்து வருஷமா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, பத்து வருஷமா இடம் வாங்கி கொடுத்துருக்கணும்ல. திடீரென்று சொன்னால் இடம் வாங்கி கொடுக்கும், ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இடம் வாங்கி ஒரு இடத்துல டெண்டர்லாம் விட்ட போட்டு அப்புறம் வந்து சொன்னா எப்படி? ஆகவே பள்ளிக்கூட கால் கல்லூரி என்பதற்கு உரிய கட்டிடங்கள் அதற்குரிய வேலைகள் துவங்கும். ஆகவே நீங்கள் அவ அச்சப்பட தேவையில்லை. குடைவாசல் பக்கத்திலே பள்ளி கல்லூரி நட்டமாக தொடரப்படும், நடத்த நடத்தப்படும் என்பதை இந்த ஆட்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.